விஜய் சேதுபதி இன்னைக்கு ஃபயர் மோடுங்க. உள்ள வர்றப்பயே எல்லாரையும் வச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் வந்திருக்கிறாரு. பாரபட்சமே பார்க்காம திவ்யா கணேஷ், சாண்ட்ரா ரெண்டு பேரையும் பொல பொல பொலன்னு பொளந்திருக்காரு. நம்ம ஆம்பல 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 பிரஜனை தனியா எழுதிட்டு வந்திருக்காரு. பிரஜன் என்னென்னலாம் பேசினா இந்த வாரம், குறிப்பா வியனாவை பத்தி, பெண்களுக்கு எதிராக தன்னுடைய பேப்பர் ரவுடித்தனத்தை எங்கெங்கெல்லாம் காட்டியிருக்கிறான்னு எழுதிட்டு வந்து லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு பிரஜனை. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை பற்றி தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. உள்ள வந்ததுமே சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட். சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸா செலக்ட் ஆகி இந்த வாரம் சிறையில இருக்கணும். சிறைக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு பிக் பாஸ் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. வழக்கமா செலக்ட் ஆகிற ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் எல்லாம் ஜெயில வச்சு பூட்டுவாங்க. ஆனா சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேச வந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்னு பிக் பாஸ் போட்ட உத்தரவுக்கான காரணம் என்னன்னா, சாண்ட்ரா திறந்து வச்சிருக்கிற கண்ணை மூடிக்கிங்க பிக் பாஸ் அப்படின்னு பிக் பாஸை நோக்கி வச்ச கிரிட்டிசிசம் தான் பிக் பாஸ் கோவப்பட்டு இவங்க ரெண்டு பேரையும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்க சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வேலையும் ரொம்ப தாமதப்படுத்தி செய்யாம விக்கல்ஸ் விக்ரம மென்டல் டார்ச்சருக்கு கொண்டு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ள போங்க அப்படின்னு அவன் வந்து நிக்கிறப்ப, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு பால் இருந்தாதான் அந்த பால்ல என்னால மாத்திரை போட்டு குடிச்சிட்டு நான் தலைவலி போனதுக்கு அப்புறம் தான் ஜெயிலுக்கு வருவேன் அப்படின்ட்டாங்க. ஏமா இதென்ன உன் வீடா? உன் வீடுனா பால், போன்வீட்டா, காஃபி, பூஸ்ட்டு, பெப்சி, கோக்கு எதில் வேணாலும் நீ மாத்திரை போடலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த எஃப்ஜேன்றவன் மாத்திரை எனக்கு வந்து பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் கேட்டப்ப பாலை தூக்கி கொண்டு போய் கண்ணிட்ட கொடுத்துட்டான், ஒளிய வச்சுட்டான் பாலை. அதுல நமக்கு வந்து அவன் எஃப்ஜே பண்ணது தப்பு தான். ஏன்னா நாளைக்கு என்னோட ரேஷன்ல குறைச்சிக்குங்க, இன்னைக்கு நான் உடம்பு முடியாம இருக்கேன் பால் கொடுங்கன்னு அந்த பொண்ணு கேட்டது நியாயம்தான். ஆனா பால் கிடைக்கல, பாலை ஒளிய வச்சுட்டாங்கிறதுக்காக நான் மாத்திரையே போட மாட்டேன்னு உட்கார்ந்து இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? உனக்கு தலைவலி போகணும். அந்த தலைவலி போறதுக்கு பால்ல மாத்திரை போட்டாதான் தலைவலி போகுமா? ஏன் சுடுதண்ணியை புடிச்சு அதுல வந்து மாத்திரையை போட்டு குடிச்சா தலைவலி போகாதா? அப்போ அந்த ஜெயிலுக்கு போகாம தாமதப்படுத்துறதுக்கு உனக்கு ஒரு காரணம் வேணும். அந்த காரணத்தை நீ வந்து அழகா யூஸ் பண்ணிக்கிட்ட, பால் கொடுக்கல நான் மாத்திரை போடலன்னு. இதைத்தான் விஜய் சேதுபதி அவர்கள் திவ்யாவை லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்க சாம்பார் ஸ்குவாடா இருந்தப்ப திவ்யா வந்து வேலை செய்யல, அதனாலதான் வேலை செய்ய வக்கில்ல, நீங்க எல்லாம் பேசலாமா உட்காருங்கன்னு சொன்னாரு. அப்படி கிடையாது. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து ஒரு வேலை கொடுத்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஸ்பெஷல் வாஷிங்கு, ரூம் கிளீனிங்கு, கக்கூச கழுவுறது, இது எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேர் தான் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த வேலையை இவங்க ரெண்டு பேரும் செய்யல அப்படிங்கிறத தான் விஜய் சேதுபதி அவர்கள் பின் பாயிண்ட் பண்ணி வேலை செய்ய வக்கில்லாத நீங்கெல்லாம் பேசலாமா அப்படின்னு திவ்யா கணேசுக்கு சரியான ரோஸ்ட். அடுத்ததா சாண்ட்ரா தன்னுடைய நண்பனின் மனைவி அப்படின்லாம் பார்க்கல, விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்கிறாரு. பிக் பாஸே நீங்க கண்ண மூட சொல்லுவீங்களா? நீங்க வந்து இங்க ஷோல இருந்ததுனாலதான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்னு ஒண்ணு நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த ஷோ நடக்கிறபடி நடந்துகிட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்க தான் இந்த ஷோவை வந்து நட்டமா தூக்கி நிறுத்துற மாதிரி இந்த சீன் போடுற வேலைலாம் வேண்டாம் அப்படின்னு சாண்ட்ராவையும் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கடைசியா வந்து சேர்ந்தாரு விநாயக் அப்படிங்கிற மாதிரி டன் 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 அப்படின்னு அஜித் மங்காத்தா படத்துல வருவார்ல, அது மாதிரி கடைசியா தான் நம்மள ஆம்பளை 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 பிரஜனை சும்மா பொல பொல பொலன்னு பொழந்திருக்காரு. அது எப்படி பொழந்திருக்கிறாரு? ஒரு படத்துல அவ்வை சண்முகின்ற படத்துல தெளிய வச்சு தெளிய வச்சு ஏன்டா அடிக்கிறீங்கன்னு கேட்பாரு டெல்லி கணேஷ். டேய், மயக்கத்துல இருந்தா அடிக்கிற வழி தெரியுமா? அது எப்படி தெரியும்? அதனால தான்டா சோடாவை ஊத்தி தெளிய வச்சு அடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு வந்திருக்கிறாருங்க. தன்னுடைய கைப்பட எழுதிட்டு வந்து இவன் என்னென்ன வார்த்தைகளை இந்த ஆம்பளை பிரஜன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பயன்படுத்துறாரோ, ரெண்டு நிமிஷம் கதவை திறக்கிறேன் உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், வியனாவை அவளைதான் ஏறி அடிச்சிருவேன் அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், அவளா ஒரு ஆளான்னு பேசுனதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை கேவலமா பேசுனதா இருக்கட்டும், இது மாதிரி டோட்டலா ஆம்பளை பிரஜன் என்னென்னலாம் அத்துமீறி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பேசியிருக்கிறாரோ எல்லாத்தையும் எழுதிட்டு வந்து சும்மா லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்கிறாப்ல. ஆம்பளை பிரஜன் அதுல ட்ரிகர் ஆகி நான் மட்டும்தான் இதை பண்றேன்னா சேது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற யாரும் இப்படிலாம் பண்றது இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருப்பார் போல இருக்கு. அதுக்கு விஜேஎஸ் உன்னை கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லு, மத்தவங்க பக்கம் திருப்பி விடுற வேலைலாம் வேண்டாம். ஏன்னா விஜேஎஸ் உள்ள போகும்போதே தெளிவா சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு, நீ நானும் ஃப்ரெண்டு தான், அதுக்காக நீ உள்ள பண்ற தப்பெல்லாம் நான் வந்து பொத்திக்கிட்டு நான் அமைதியெல்லாம் இருக்க மாட்டேன், நீ பண்ற தப்புன்னா நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. ராயல் சல்யூட் விஜேஎஸ். நான் கூட பிரஜனை கடந்து போயிருவாரு, பிரஜன் பண்ண தவறெல்லாம் சுட்டி காட்ட மாட்டாருன்னு நினைச்சேன், ஆனா வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு வேற லெவல்ல ஃபயரா இருக்கும். பிரஜனு, சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் மூணு பேரையும் சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வந்து விஜே பார்வதிக்கு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு. At the same time Vijay பார்வதியை லைட்டா ரோஸ் பண்ணியிருக்கிறாரு. என்ன சாண்ட்ராவுக்கு வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சுகர் கோட் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்க விஜே பாரோ இது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜே பார்வதி இந்த வாரம் வேற லெவல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கட்டியிருக்காங்க. பொதுவா எல்லா ப்ரோமோலையும் வருவாங்க, எல்லாத்துக்கும் சண்டை போடுவாங்க, விஜே பார்வதி தான் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த வாரம் காமன் கம்போஸ்டா ஒரு கேமை விஜே பார்வதி ஆடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் கமருதீனுக்கு அப்ரிசியேஷன். இவனுக்கெல்லாம் எதுக்குங்க அப்ரிசியேஷன்? ஆரோரா சின்க்ளேரோட சேர்ந்துக்கிட்டு அவன் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு அப்ரிசியேஷனா? என்ன கன்றாவியோ. முன்னாடிலாம் தலைவன் வந்து ஆக்ஷன் ஹீரோவா இருந்து அடிக்கெல்லாம் போவான், கையெல்லாம் ஓங்குவான், அசிங்க அசிங்கமா பேசுவான். இப்ப ஆரோராவோட சேர்ந்து ஆளே மாறிட்டான், ரொம்ப ரொமான்டிக்கான பர்சனா மாறிட்டான். அவனை ஹீரோன்னு வேற எல்லாரும் வந்து ஒரு மார்னிங் டாஸ்க்ல ஒண்ணு சொன்னாங்க, கமருதீன் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கமருதீன் வந்து அமைதியாயிட்டான், ஆரோராவோட சேர்ந்து சேர்ந்துக்கிட்டு ஒரு லவ் கண்டென்ட் பண்றான் அப்படின்றதுக்காக அவனுக்கு ஒரு அப்ரிசியேஷனை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரம்யாவை வந்து ரோஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரோட டிசிஷன்ல வந்து யாரை செலக்ட் பண்ண, நல்லா விளையாண்ட யாரோ ஒருத்தரை ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு ரம்யா வந்து. அதுக்கு வந்து விஜிஎஸ் வந்து ரோஸ் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாமே வந்து சனிக்கிழமை நிகழ்வுகள். அப்புறம் யாருப்பா இந்த வாரம் எவிக்டடுன்னு கேட்டீங்கன்னா, unfortunately Bigg Boss season nine தமிழை விட்டு கெமி அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். கெமி வந்து ஓட்டிங்லலாம் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் எப்படி கெமியை வந்து எவிக் பண்ணாங்கன்னு தெரில. நான் நினைச்சிட்டு இருந்தது என்னன்னா, டிடிஎஃப் அப்படின்னு ஒரு டாஸ்க்லாம் வரும். அப்போ வந்து இந்த பிசிக்கல் டாஸ்க் வந்து பயங்கரமா விளையாடுறதுக்கு யாராவது ஒருத்தர் உள்ள வச்சிருப்பாங்க. அது மாதிரி கெமியை உள்ள வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். அன்பார்ச்சுனேட்லி வெளியில எடுத்துட்டாங்க. ஸோ கெமியுடைய வெளியுலக வாழ்க்கைக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மூணு பேருக்கு செம்ம காட்டு காட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கங்க தொட்டு தொட்டு விஜய் பார்வதி, ரம்யா, கமருதீன் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்ரிசியேஷன், ரோஸ்ட் இதெல்லாம் பண்ணி சாட்டர்டே எபிசோடு அப்படிங்கிறது இனிதே நிறைவடைந்தது. கெமி வந்து will be evicted in Sunday episode அப்படிங்கிறது தான். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்லாம் கிடையாது, சிங்கிள் எவிக்ஷன் தான். இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல விஜேஎஸ் மேல நமக்கு காண்டாகிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆரோரா சின்க்ளேர் இந்த வாரம் ஃபுல்லா விஜே பார்வதிய பயங்கரமா கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருப்பாங்க கமருதீனோட சேர்ந்துக்கிட்டு. அதை விஜேஎஸ் கொஸ்டின் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தா கொஸ்டினே பண்ணல. ஆரோரா சின்க்ளேருக்கு எதிராக விஜே பார்வதி ஆபாச குறியீடு காட்டினாங்க அப்படின்னு சொன்னப்ப கட்ட கிட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து டேபிள்ல வச்சு ஆரோரா சின்க்ளேருக்கு நீதி வாங்கி தரேன், நியாயம் வாங்கி தரேன்னு விஜே பார்வதியை பயங்கரமா ரோஸ் பண்ணியிருப்பாரு விஜேஎஸ். அப்ப விஜே பார்வதிக்கு வந்தா ரத்தம், ஆரோரா சின்க்ளேருக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா அந்த பொண்ணு இந்த வாரம் ஃபுல்லா விஜே பார்வதியுடைய வெளியுலக வாழ்க்கை பத்தியும் விஜே பார்வதியுடைய வெளியில இருக்கக்கூடிய காதலன் பற்றியும் தொடர்ந்து அவதூறாக ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அதை நோக்கி நீங்க ஒரு நியாயமான ஒரு ரோஸ்ட்டை ஆரோராவுக்கு பண்ணியிருக்கணும். விஜிஎஸ் பண்ணாம விட்டுட்டாரு. சரி, இதெல்லாம் தான் வந்து சாட்டர்டே எபிசோட்ல நடந்த விஷயங்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.